ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பணப்பெட்டியை எடுத்த கானா வினோத், அரோரா, விக்ரம், சபரி தூண்டினார்களா? வினோத்தின் டைமிங் கிண்டல் காரணமாக அவருக்கு ரசிகர்கள் அதிகம் உருவாகியிருக்கிறார்கள். கூடுதலாக அடிமட்டத்திலிருந்து வருபவர் வெற்றியடைய வேண்டும் என்கிற சென்டிமெண்ட் எல்லோருக்குமே இருக்கும். எனவே டைட்டில் வின்னர் வரிசையில் வினோத் அண்ணாவும் இருந்தார். இப்படி ஒரு சூழலில் பணத்தை எடுத்துக்கொண்டு அவர் வெளியேறியது சரியான முடிவா? பொறுத்திருந்தால் கோப்பையோடு ஐம்பது லட்சம் ரூபாய் கிடைத்திருக்கும், சாத்தியம் இருந்ததே என்று பலருக்கும் தோன்றலாம். ஆனால் பிக் பாஸ் என்பது கோக்குமாக்கான திருப்பங்களை கொண்டது. எது வேண்டுமானாலும் நிகழலாம். அப்போது ஏமாந்து வெறுங்கையால் செல்வதை விடவும் இந்த முடிவு ஒரு வகையில் வினோத்திற்கு நல்லதுதான். அன்றாட வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய முடிவை எடுப்பதற்குள் நாம் பல்வேறு வகையில் தத்தளித்து விடுகிறோம், குழம்புவோம். பிக் பாஸ் போன்ற மைண்ட் கேம் தலைவிரித்து ஆடும் இடத்தில் குழப்பத்திற்கு சொல்லவே வேண்டாம். அதுவும் பணம் என்கிற சமாச்சாரம் எவரையும் தடுமாற வைக்கும். எதுவாக இருந்தாலும் இது வினோத் எடுத்த முடிவு. அதை மனமாற ஏற்று அவரை வாழ்த்துவதே சிறந்த முடிவு. இந்த முடிவிற்கு அவரை தூண்டிவிட்டார்களா, திசை திருப்பினார்களா? வினோத் பணம் எடுத்த போது விக்ரம், அரோரா சர்க்காசமாக சிரித்தார்களா? எப்பா நிம்மதி, ஒருத்தன் கிளம்பிட்டான் என்று மகிழ்ந்தார்களா என்று ஆராய்வதெல்லாம் அவசியமானது. இருக்கும் ஐந்து பேரில் டைட்டிலுக்கு யார் பொருத்தம்? ஒரு அலசல். எனக்கு இங்கு கிடைக்கும் பணம் தான் முக்கியம் என்று வெளிப்படையாகவே சொல்லிக் கொண்டிருந்தார் அரோரா. ஏறத்தாழ பணத்தை எடுக்கும் முடிவில் இருந்தார் போல. ஆனால் அவரை தடுத்து டிக்கெட் டு ஃபினாலே வென்றதுதான். அப்படி ஒரு வெற்றியை எட்டிவிட்டு இடையில் திசை மாறுவது புத்திசாலித்தனமல்ல என்றாலும் வினோத்தின் அறிவிப்புக்கு பின்பு பணப்பெட்டியை அவர் ஏக்கத்துடன் பார்ப்பது போல பிக் பாஸ் ஒரு கோணத்தை காட்டியது. இப்போது ஐந்து பேருக்கு தான் போட்டி. இதில் சான்றாவை இணைக்கவே முடியாது. ஒரு பழைய ஜோக் இருக்கிறது. தங்களின் ஆண் குழந்தைக்கு பெயர் வைப்பது தொடர்பாக ஒரு தம்பதியருக்குள் சண்டை. என் அப்பாவின் பெயர்தான் வைக்க வேண்டும் என்று கணவன் சொல்ல, இல்லை என் அப்பாவின் பெயர்தான் என்று முரண்டு பிடிக்கிறார் மனைவி. அந்த வழியாக வந்த ஒரு பெரியவர் பஞ்சாயத்து செய்கிறேன் என்கிற பெயரில் தன்னுடைய அப்பாவின் பெயரையும் நுழைத்து விடுகிறார். சாண்ட்ரா ஃபைனலுக்கு வந்த கதை தான் இது. ஆக மீத இருப்பவர்கள் நால்வர். இதில் அதிக பொருத்தமானவராக விக்ரம் இருந்தார். பல நேரங்களில் ஆட்டத்தின் சூத்திரதாரியாக இருந்ததோடு மற்றவர்களை சகித்து கொள்ளும் பொறுமைசாலியாகவும் இருந்தார். ஆனால் அவரது சமீபத்திய செயற்பாடுகள் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றன. வியானா வேறு வந்து பயங்கரமாக குழப்பிக் கொண்டிருக்கிறார். சபரியா, விக்ரமா, அரோராவா, யாருக்கு கோப்பை? அடுத்து சபரி. அடடே, இந்த அசாமி இந்த அசாமி கடைசி வரைக்கும் இருந்து கோப்பை வெல்வாரா என்கிற எண்ணத்தை முதல் வாரத்திலேயே ஏற்படுத்தினார். ஆனால் பிறகு ஆளை காணவில்லை. வினோத் மாதிரி இவர் அடிக்கும் டைமிங் கமெண்ட்கள் கலகல. பொறுமைசாலி, அதிகமாக சண்டைக்கு போனதில்லை, மாறாக நிறைய பஞ்சாயத்து செய்திருக்கிறார். கூடுதலாக தனது வெற்றி வாய்ப்பை விட்டுவிட்டு சாண்ட்ராவிற்கு இவர் உதவியது மிகவும் நல்ல பெயரை வாங்கி தந்திருக்கிறது. இவர் டைட்டில் அடித்தாலும் ஓகே தான். அடுத்தவர் அரோரா. தாமரை இலை தண்ணீர் மாதிரி இந்த ஆட்டத்தில் ஒட்டாமலேயே இருந்தார். துஷார், கம்ருதீன் என்று ரொமான்ஸ் நட்புகளில் மற்றும் பாரு சண்டைகளில் மட்டுமே இவரது பொழுது கழிந்தது. இது அவருக்கே நன்றாக தெரிந்தது. அதை ஒப்புக்கொள்ளவும் செய்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் விழித்து கொண்டார். திறமையாக பேசி ஆடு மேய்க்கிற பையனுக்கு இம்புட் அறிவா என்கிற அளவிற்கு வைக்க வைத்தார். மற்றவர்களை சகித்து கொள்வதில் பொறுமைசாலி. புலம்பினா பணம் டாஸ்கில் இவர் வேண்டுமென்றே எதையாவது சொல்லி நடிக்கவில்லை. இந்த வீட்டில் சந்தோஷமாக தான் இருந்தேன் என்று நேர்மையாக சொன்னார். பாரு கமருதீன் கிட்ட கூட நல்லது இருக்கலாம் என்று சொன்ன தருணம் அற்புதமானது. பொறாமையும் வன்மமும் நிறைந்திருக்கும் பிக் பாஸ் வீட்டில் விதிவிலக்காக ஒரு தூய ஆன்மாவாக இருக்கும் அரோரா டைட்டில் அடித்தால் கூட பொருத்தமானதுதான். சோசியல் மீடியா மூலம் கேள்விப்பட்டிருந்த இவரது இமேஜ் பிக் பாஸ் வீட்டில் இவரது நடவடிக்கைகளை பார்த்த பின்னர் பலருக்கு மாறியிருக்கலாம். கடைசியாக திவ்யா. வைல்ட் கார்டு என்ட்ரில் நுழைந்தவர் கூட டைட்டில் அடிக்க முடியும் என்பதற்கான உதாரணம் அர்ச்சனா. திவ்யாவும் அந்த வரிசையில் வெற்றி பெறுவாரா? ஆரம்பத்தில் சாண்ட்ராவுடன் இணைந்து இவர் செய்த அழி சாட்டியங்கள் வெறுப்பை சம்பாதித்து தந்தன. பிறகு அங்கிருந்து விலகி தனியாக ஆடினார். யாருக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் குறிப்பாக பெண்கள் அவமதிக்கப்படும் போதெல்லாம் துணிச்சலாக குரல் தந்தார். எதிர்த்தரப்பை அனுமதிக்காமல் மூச்சு விடாமல் பேசி தள்ளுவதும் எளிதில் கோபம் கொள்வதும் இவரது பலவீனம். ஆனால் காற்று இப்போதெல்லாம் திவ்யா பக்கம் அடிக்கிறது. இவர் கூட டைட்டில் அடித்தால் ஓகே தான் என்கிற மாதிரி பார்வையாளர்களின் சில சதவீதம் கருதுவதை பார்க்க முடிகிறது. ஒருவேளை வினோத் ஆட்டத்தில் நீடித்திருந்தால் அவரது மதிப்பீடு என்னவாக இருக்கும்? தனது நகைச்சுவைக்காகவும் பாட்டு திறமைக்காகவும் பிரத்யேக ரசிகர்களை சம்பாதித்திருந்தார் வினோத். இவரது டைமிங் கமெண்டுகளை தொகுத்தாலே சுவாரஸ்யமாக அமையும். பணம் எடுத்த பிறகு அது சரியா தவறா என்கிற தடுமாற்றத்தில் அழுத போது கூட கடைசியில் இந்த நோட்டு செல்லுமா பிக் பாஸ் என்று கேட்கும் அளவிற்கு குறும்புத்தனம் கொண்டவர். ஆனால் வினோத்தின் பலவீனம் என்னவென்றால் முன்கோபமும் ஒரண்டையும் நட்பிற்காக தவறுக்கு முட்டு கொடுப்பது தான். விஷேவின் ஆட்சேபத்திற்கு பிறகு தன்னை மாற்றிக்கொள்ள முயன்றாலும் முன்கோபம் போகவில்லை. அவ்வப்போது திவாகரை ஒரன்றை இழுத்து உருவக்கேலி செய்வது பெரிய பலவீனம். வினோத் டைட்டில் அடிப்பதற்கான தடைகளாக இவை இருந்தன. எனவே பணப்பெட்டியை அவர் எடுத்தது நல்ல முடிவுதான். திவாகருக்கு ஏன் இத்தனை பொறாமை? வீட்டார் கண்டிப்பு. தொண்ணூத்தி ஆறாம் நாளின் நிகழ்வுகள். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்கிற பாடலை கிச்சன் ஏரியாவில் வினோத் ரசித்து பாடிக்கொண்டிருந்தார். கெமி சமையல் செய்து கொண்டே ரசித்து கொண்டிருந்தார். ஆனால் திவாகருக்கு அந்த காட்சி பிடிக்கவில்லை. ஏதாவது செய்து கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க நினைத்ததோடு அது மொக்கை பாட்டு என்று வேறு சொல்லி கெமிக்கு சரியான கோபம் வந்தது. கண்ணதாசன் எழுதிய பாட்டு மொக்கைன்னு சொல்லலாமா என்று சபரி கேட்க, அந்த பாட்டு எனக்கு தெரியாது என்றார் திவாகர். நான் இண்டிவிஜுவாலிட்டியா இருக்கேன், நீ சினிமா டியூனை வச்சு தான் பிழைப்பு ஓட்டுற என்று வன்மத்தை கக்க ஆரம்பித்தார் திவாகர். இந்த வசனத்தை திவாகர் கண்ணாடியை பார்த்து தான் சொல்லிக் கொள்ள வேண்டும். வினோத் திரைப்பட மெட்டுகளை பயன்படுத்தினாலும் சொந்தமாக வரிகள் எழுதியிருக்கிறார். சமயங்களில் சொந்தமாக மெட்டு அமைக்கிறார். ஆனால் திவாகர் செய்வது என்ன? சில திரைப்படங்களின் துண்டு காட்சிகளை காப்பியடித்து பல நூற்றாண்டுகளாக அபத்தமாக நடித்து கொண்டிருக்கிறார். அவை எரிச்சலூட்டும் வகையில் தான் இருக்கின்றன. காமிரா திடீரென்று அப்சராவை காட்டியது. ஓ, இவரும் இந்த வீட்டில் தான் இருக்கிறார் என்கிற நினைவே அப்போதுதான் வந்தது. முன்னரும் அப்படித்தான் எனக்கு சூப்பர் ஸ்டார்னு டைட்டில் போட்டாங்க என்று திவாகர் சீரியஸாக சொல்ல மற்றவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். சாண்ட்ரா கூட இனி உறவே கிடையாது. திவ்யா திட்டவட்ட அறிவிப்பு. மார்னிங் ஆக்டிவிட்டி வெளியே சென்ற பிறகு இவருடன் தொடர்பில் இருப்பேன், இவருடன் நிச்சயமாக இருக்க மாட்டேன் என்ற வழக்கம்போல் சிண்டு முடிக்கும் டாஸ்க். திவ்யாவுடன் இருக்க மாட்டேன் என்று திட்டவட்டமாக அறிவித்தார் விக்ரம். அடுத்து வந்த திவாகர் வினோத் பெயரை சொன்னவுடன் நாங்கள் இதை எதிர்பார்த்தோம் என்பது மாதிரி வீடு சிரித்தது. பதிலுக்கு திவாகரின் பெயரை சொன்னார் வினோத். ஆபத்து சமயத்தில் தனக்கு உதவிய சபரியை அண்ணனாக பார்ப்பதாக சென்டிமெண்டுடன் சொன்ன சாண்ட்ரா வியானாவுடன் தொடர்பு இருக்காது என்றார். பிறகு வந்த திவ்யா சாண்ட்ராவுடன் இனி ஒற்று உறவும் இல்லை, முதுகில் குத்தியவர் என்று கடுமையாக புகார் வைத்தார். இது போன்ற டாஸ்குகள் பிக் பாஸ் ஹவுஸில் நடைபெற்றது. வினோத் இறுதியாக பணத்தை எடுத்துக்கொண்டு பிக் பாஸ் ஹவுஸை விட்டு வெளியேறினார். வினோத் பணத்தை எடுத்து வெளியேறினாலும் மக்களின் மனதில் நீண்ட இடம் பிடித்திருக்கிறார் என்பதற்காக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள உடனுக்குடன் நம்முடைய ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.